அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் எப்படி பொங்க வைக்க போகிறோன்னு ஃபுல் வீடியோவும் மறக்காமல் எல்லாரும் பாருங்கள். நம்ம வந்து எப்பயுமே வாசலில் வந்து அடுப்பு வெட்டி தான் நாங்கள் நம்ம வந்து எப்பயுமே அடுப்பு வெட்டி தான் பொங்க வைக்குவோம்.
முன்னாடி
அதனால தான் இது வந்து வாசலில் எப்பயுமே இந்த இடத்துட்ட தான் நாங்கள் பொங்கல் வைக்குவோம். இப்போ வந்து சிமெண்ட்டு தரை போட்டதுனால இங்கே வந்து வா சிமெண்ட்டு தரையை ஒட்டி ரோட்டை ஒட்டி பொங்கல் வைக்கிறோம். அதனால தான் இது வந்து வெண்பொங்கல், இது வந்து சக்கரை பொங்கல். இப்போ தான் அடுப்பு வச்சுருக்கோம். எட்டரைக்குள்ளே நல்ல நேரம்னு சொன்னாங்களா, அதனால அப்பா வந்து குளிச்சுட்டு டக்குன்னு அடுப்பு வெட்டிட்டாரு. தம்பி பொண்டாட்டி இப்போ தான் ஃபஸ்ட்டு வருஷம் எங்கள் வீட்டில் பொங்க வைக்கிறா. போன வருஷம் மாசமாக இருந்தா, அது இல்லாமல் பாட்டி இறந்து போயிட்டாங்கன்னு பொங்க வைக்கல. இந்த வருஷம் தான் பொங்க வைக்கிறோம். அதனால அவள் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு ஒலையெல்லாம் தூக்கி வச்சு பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து நான் குளிக்கணும், அஜய் குளிக்கணும். சரி வாங்க, இன்றைக்கெல்லாம் நாங்கள் குளிச்சுட்டு வந்து அடுத்து என்னென்ன நடக்குதுன்ட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் எங்கள் கிராமத்து முறையில் எப்படி பொங்க வைக்கிறோன்னு மறக்காமல் பாருங்கள்.
இருக்குல்ல.
அந்த அந்த கோயில் ஓரமா அந்த கோயில் தான் அரச மரம் அது.
ஆ, அதான் அதான் அது ஒரு கோயில் தான். அந்த இடத்துல தெற்கால இந்த ஒரு ஏக்கர் இருக்கு.
போதுண்டா பத்துந்துடா, அப்படியே நிற்ப அது அதுக்கு மேலே
வடக்கால அந்த இந்த வட அதுக்கு இந்த அந்த ஒரு வடக்கு போகிற வழி இல்லை உண்டன் வழினா இந்த வழி ஒரு ஒரு புண்ணா ஒரு வனம் வச்சேன்
இப்பதான்.
பார்த்தேன் பார்த்தேன்.
சொட்டேன். அவன்கிட்ட தான் இருந்ததுதான் நாற்பது லட்சம் ரூபாய்க்கு. இல்லை என்ன வியாபாரம் இருக்கு, என்ன அவன் ஏற விட்ட ஆரம்பிச்சான். மரம் வியாபாரத்தில் எல்லாத்தையும் மாதிரி தான் ஒரு அறுபது மரம் சைட்டெல்லாம் பூரா விற்று
ம் ம்
கரண்ட் தான்.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாம் எடுத்து இது பண்ணிவிட்டான். மாயவரோட கூட்டிக்கிட்டு அண்ணா என்னோட.
நிறுத்து. பொங்கல் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் எப்போ கொதிக்கும்னு தெரில. பொட்டு வைக்கல, அதுக்கு என்ன பொட்டு வை.
சின்ன பூவா
பொட்டு வைக்கிறாரு எங்கள் அப்பா வந்து பிள்ளையாருக்கு. கோடி ரூபா வச்சு பொங்கல் கும்பிட்டாலும் இந்த புள்ளை சாணியால் பிள்ளையார் பிடிச்சி வச்சு கும்பிடுறது தான் நம்மளோட பண்பாடு.
வருது பாரு வேட்டக்கால.
தூங்கிட்டானடி தம்பி.
வணக்கம் எல்லாருக்கும், ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல் சொல்லு. செருப்பு அங்கே கழட்டி போடு.
பசிக்குதுமா.
பொங்கல் வச்சுதான் சாப்பிடணும், தலைகீழ நின்னாலும். இது வந்து என் தம்பி பொண்டாட்டி போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்க. கரும்பு வந்து கொஞ்சம் கலர் மாறி விட்டது, அந்த கலர் கோலமாவு இல்லை. இல்லைன்னா தாத்தாவை எது போக சொல்லண்டி.
நான் கொஞ்சம் நிறைய வாங்கணும்.
சரி ஓட்டு விட பின்ன சீக்கிரம்.
சக்கரை பொங்கல் ஒலை கொதிச்சிச்சு, அரிசி போடுறாங்க அம்மா.
ஒரு உப்பு எடுத்துட்டு வரேன். போடு போடு போடு.
அம்மா அனல் அடிக்குது, கொட்டுது, அனல் அடிக்குது, கையை பிடிக்குது.
அதுக்கு தான் ரேசாக இருக்குது அந்த தீயை குறை இல்லைன்னா ரெண்டு குத்து
முந்திரி பயிறு
அந்த பக்கம் வச்சு.
இப்போ பருப்பு பக்கம் போட்டுருவோம். இப்போ பரங்கிக்காய் தான் தெரியல. போதுமா அந்த வெல்லம் போதுமா? அதான் பிள்ளை வெள்ளையவே இருக்கு, கரைஞ்சாதான் கலர் மாறும்.
பின்ன இந்த வெள்ளம் கரையணும்ல.
ஆ சரி. காய் வந்து எல்லா காயும் எடுத்தா அரியிறாங்க பண்ணி சாம்பார் வச்சுட்டா படைச்சிடலாம். சித்தி வாங்கிட்டு வந்திருக்கால பரங்கிக்கா, சும்மா ஒரு ரவுண்டு கா வயசு கேட்டால் கூட கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல.
சட்டியை பூரா போட்டு தெரியல, கல்லை போட்டு போட்டு
இது என்னது வெண்பொங்கல் பொங்கியாச்சு சொந்தங்களே. வெண்பொங்கல் பொங்கி கொண்டு போய் அங்கே வச்சாச்சு. அடுத்தது சக்கரை பொங்கல் ரெடி ஆயிட்டுது. சாம்பார் வச்சிட்டு இருக்கோம். இது எப்பயுமே வீட்டில் நார்மலாக வைக்கிற மாதிரி சாம்பார். ஏன்னா வெண்பொங்கலுக்கு சாம்பார் ஊற்றி தான் சாப்பிடுவோம். எப்பயுமே நாங்கள் சாம்பார் உடனே கையோட வச்சுருவோம். அப்புறம் வெறும் வெண்பொங்கல் எப்படி செய்யறது?
பரங்கிக்கா
பரங்கிக்காய் தான் மெயினாக வைக்கணும். பரங்கிக்காய் கிடைக்கல, எங்கள் அப்பா போயிருக்காரு, கிடைச்சா வாங்கிட்டு வந்தால் அது வந்து பொரியல் பண்ணி வைக்கணும். பரங்கிக்காய் தான் மெயினாக படைக்கணுமா. பொங்கல் ரெடி. எடுத்துருவா
அப்படி எங்க வாங்கறதுக்கு இங்கே உட்காந்துருப்பாது பாரு.
பொங்கல் வந்து கீழே எப்பயுமே இறக்கி வைக்கும்போது தவிடு போட்டு தான் வைக்கணுமா அப்படின்னு ஒரு சம்பிரதாயம்.
அடடடடடா அடா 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 தவறு தவறு தவறு.
அதுக்கு என்ன காரணம்லாம் கேட்காதீங்க, அது எனக்கு தெரியாது என்னன்னு.
ஐயோ
இது மாதிரி இங்கே குத்து விளக்கு பிள்ளையார் எல்லாம் பிடிச்சி வச்சு இது பக்கத்தில் கொண்டு வந்து இறக்கி வச்சிடணும்.
அப்பா தம்பி ஒரு டம்ளர் உள்ள இருக்கிற கொட்டை தண்ணி மண்டாத தம்பி குடிப்போம். வர வர வர
அந்த பக்கமே என்னை எடுத்தா தானே ஃபுல்லாக எல்லாம் தெரியும். பாஸ் பண்ணிட்டு அந்தாண்ட போய்
இந்தா இந்தா சோ
அருவாமனைங்க நம்மள
நான் கத்தியால தான் செய்வேன். அதுவும் நான் உள்ளதான்
தம்பி அப்படியே பாஸ் பண்ணிட்டு ரோட்டு பக்கம் போய் நின்று எடுக்கணும். சமையல தான் போடணும்.
இதெல்லாம் சமைச்சு நான் நான் ஒரு கத்தி எடுப்பான், வானொலி எடுப்பான், குழம்பு காய்ச்ச.
வண்டி மரத்தை நான் அதை தான் காட்டணும்.
தாத்தா எங்கடா?
நிக்கி பாய்
மாடு கிட்ட போய் நிற்கிது, கண்ணுக்குட்டி இப்போ பால் குடிக்க போகுது. கண்ணுக்குட்டி.
முன்னாடி ஒரு தள்ளி தாங்க இடம்டா. கையை செல்ல ஆட்டாத புடி. ஒரு வீடு எடுக்க சொன்னா தெக்கி வேடைக்கு ரோட்ல போறவங்களெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு கை இப்படி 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 போயிட்டு வருது, குடிகாரங்க கை மாதிரி. பொங்கல் வச்சுட்டோம் நண்பர்களே. அடுத்து குழம்பு கூட்டி வைக்க போறேன். சாம்பார் கூட்டி வச்சுட்டு படைக்க வேண்டியதான். பதினொன்றைக்குள்ள படைக்கணும். மணி பத்து இருபது தான் ஆகுது. இந்த சாமி கும்பிடும்போது வந்து பொங்க மடை அப்படி தான் போடணும் கோலம். இந்த பொங்க மடை மாடல் திட்டானின்னு சொல்லுவாங்க. அந்த பொங்க மடை மாடல் கோலம் போடணும்னா அது எனக்கு வராது. கோணம் மனையுமே போயிடும். எவ்வளோ பெரிய கோலம் கூட புள்ளி வச்சு போட்டுருவோம். ஆனால் இந்த கோலம் வரல. அதுக்கு எங்கள் அம்மாவோட சொல்லியிருக்கோம். என் தம்பி பொண்டாட்டி தெரியும்னு சொன்னால் அவள் வந்து கிணத்துக்கு தண்ணி எடுக்க போயிருக்கா. நான் கோலத்தை போய் காட்டுது.
கத்தி கொண்டு கொடுக்கலாம்.
அது என்ன தெரியுது, என்ன இருக்கு?
அந்த கத்தி எடுத்து விடு அவர்கிட்ட.
கை பண்ணி கொடு.
டேய் இதான்
குடி இன்னும் ஒரு ஒரு குடி.
ஆ நெய் தான் கிடக்குன்னு.
போதும்.
எப்பா கண்ணுல இருந்து தண்ணியே வந்துச்சுடா அப்பா.
இருடா இருடா, என்ன பொல பொலன்னு பூ பூரா கொட்டுந்து கிடக்கு இந்த விளக்கில்.
அவன் இருடாங்கிறத கூட காதுல வாங்கல, எங்கேயோ செல்ல
நாங்களும் இப்பதான் பருப்பு போட்டுருக்கோம் குழம்பு.
இருக்குன்னா அரை மணி நேரம் அதுக்கு எதுக்கு தொட்டுக்கணும்?
பசிக்காதே. அம்பர்சா வா படைச்சிட்டு போலாம்.
வாங்க சிவா, இங்க வாங்க சாப்பிட்டு போலாம்.
அந்த அண்ணன் சாப்பிடவே இல்லை. உள்ள படைச்சா நீங்க கூப்பிட்டு வந்துட்டோம்.
அதே.
இன்னும் சாப்பிடாது எந்திரிங்க. சரி சரி பின்ன போய் சாப்பிடுங்க. அவுட்டா படைச்சிட்டு சாப்பிடாத வந்துருக்காங்களாம்.
நான் உள்ள விட்டுட்டேன்.
என்னக்கா வெள்ளையா இருக்கு சோறு.
ம்.
என்னதுக்கு அது?
தயிர்.
தயிர் ஊற்றியா சாப்பிடணும்?
ம்.
எட்ட வச்சு காட்டு.
இப்படிதான் சூப்பராக இருக்கு.
தாத்தா வெள்ளம் இதெல்லாம் போடணும் எல்லாத்துலயுமே தானே போடணும்.
எல்லா இடத்துலையும் எல்லாமே காட்டணும். மூணு இல்லை
இது என்னடி தாளிக்கணுமா?
ஆ
மோர்
மோஹா மோர்ல தாளிக்க கூடாது.
சரி சரி. அப்புறம் என்ன கேட்டதுக்கு மூணு
சாம்பார் என்ன?
ம். வாழைப்பழம்.
வெத்து கிடக்கு
அக்கா பொங்கல் பொங்கி வரும்போது done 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 done.
ஓ சூரியன் வருது இப்பதான் நேரா.
கூட்டம்
தேங்காய் மட்டமான உடஞ்சிருக்கு.
பொங்கல் பொங்கலா?
நல்லா கொட்டி விடுங்க அந்த
கொட்டி விட்டு காட்டி சூரிய பகவானுக்கு எடுத்து காட்டு.
இப்ப எடுத்து காட்டு.
எடுத்து காட்டு. சொல்லலாமா?
ம்
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்களேன்.
பொங்கலோ பொங்கல்.
ஒண்ணுமே சொல்லாதீங்க நீங்க.
சூரிய நாராயணனுக்கு தான் இந்த பொங்கல்.
சூடம் காட்டு சூரிய பகவானுக்கு.
சூரியனுக்கு தான் கும்பிடணும்.
சூரிய பகவானே
சூரியனுக்கு காட்டுங்க.
நான் தான் மணி இப்படிமா நான் கொண்டுக்கிறேன்.
நல்லபடியாக அளக்கணும், நல்லபடியாக வைக்கணும்.
ம் நீ போய் கும்பிடு, ஓடு.
பகவானே பார்வதி பரமசிவனே. சூடம் சூடம் சூடம்.
இல்ல சூரியனை பார்த்து கும்பிடுங்க. சூரியனுக்கு தான் இந்த பொங்கல். சூரியன் தெரியுதா? அது அதே தெரியுது. எங்க அம்மா அங்க போய் கும்பிடுது. ஆயா என்னடா சுத்தி சுத்தி வருது?
சுத்துதே பூமி.
சாமி கும்பிடும்போது என்னடா சிரிப்பு. அதான் சாமியை கும்பிடு, சாமி கும்பிடு. பிரபா நீ வந்து கும்பிடு.
வாங்க, அப்படியே உள்ளே போய் கூட துண்ணூறு விட்டுக்கலாம். சரி, உள்ளே
துண்ணூறுலாம் உள்ளே போய் தான் விடணும்.
உள்ள உள்ள போய் தான் எடுங்க எடுங்க.
சோறு தம்பி, அப்படியே விளக்க எடுக்கணும். எடுத்துட்டு போய் முன்ன ஏற்றி விட்றேன்.
அஜா, நாங்கள் சாமி கும்பிடும்போது ஒரு ஃபோட்டோ எடு முன்னாடி வைக்க.
சரி சரி.
பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு நண்பர்களே. சூரிய நாராயணனுக்கு வந்து இங்கே வாசல்ல வச்சு படைச்சாச்சு. இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உள்ளே வந்து எங்கள் சாமி ரூமில் வச்சு அங்கே ஒரு சூடம் கொளுத்தி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் காக்காய் வச்சுட்டு தான் சாப்பிட்ணும்.
வா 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 லேட்டு காக்கா எப்போ ரெடியாக இருக்குது பாரு.
இதை வந்து இப்போ எடுத்துகிட்டு எல்லாத்தையும் உள்ளே எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறோம். நீங்களே எப்படி பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் பொங்கல் எங்கள் கிராமத்து முறையில் எங்கள் ஊர் முறையில் நாங்கள் பொங்கல் வச்சது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். அனைத்து சொந்தங்கள் அனைவருக்குமே ஹாப்பி பொங்கல். பாய்.